நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகமானதை அடுத்து கடந்த 29ஆம் தேதி தனது முழு கொள்ளளவான 120 கன அடியை எட்டியது. அதனைத் தொடர்ந்து அணைக்கு வந்த 58,000 கன அடி நீர் அப்படியே முழுவதுமாக காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. சேலம் மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட வெள்ள உபரி நீரில் 57,786 கன அடி நீர் இன்று அதிகாலை கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் அருகே மாயனூர் கதவணையை வந்தடைந்தது. இதில் காவிரி ஆற்றில் 56,966 கன அடி நீரும், பாசன வாய்க்காலில் 820 கன அடி நீரும் திறந்துவிடப்பட்டது. அணையிலிருந்து வெள்ள உபரி நீரானது மதகுகள் வழியாக சீறிப்பாய்ந்து காவேரி ஆற்றின் இரு கரைகளையும் தொட்டவாறு செல்கிறது. காவிரி ஆற்றின் உபரி நீர் வரத்து அதிகரித்துள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மேலும் காவிரி ஆற்றில் கால்நடைகளை மேய்க்கவோ குளிக்கவோ பொதுமக்கள் செல்லக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.